Hi friends, Five Stars Alaparaiயின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாட உறவுகளுக்கும் கல்யாண நாள் கொண்டாட உறவுகளுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். இன்னைக்கு வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வெங்காயத்தாள் பொரியல். வெங்காயத்தாள் பார்த்துருப்பீங்க எல்லாருக்குமே, எல்லாருக்கும் தெரியும் வெங்காயத்தாள். அதை எப்படி வந்து பொரியல் பண்றதுன்னு ஒரு சிலருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப மார்க்கெட்ல நான் வாங்க போனேன்னு வச்சுக்கோங்க, இது எப்படி பண்றது அப்படின்னு வந்து கேக்குறாங்க. நிறைய பேருக்கு தெரியல. அது கிராமத்துல நாங்களாம் இருந்ததுனால எங்களுக்கு அது என்னன்னு தெரியும், எப்படி பண்ணணும்னு தெரியும். அதனால இன்னைக்கு வந்து வீடியோல வெங்காயத்தாள் பொரியல் எப்படி பண்றதுன்னு வந்து பார்க்கலாம் வாங்க. இப்ப நம்ம வந்து வெங்காயத்தாள் பொரியலுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாமா? ஒண்ணும் இல்ல, ரெண்டு மூணு தான். வெங்காயத்தாள் எப்பயும் போல சின்னதா பொடி பொடியா நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து தேங்காய் பூ, தேங்காய் இருக்கு இல்லைங்களா, மிக்சியில் ஓட்டி வச்சு தேங்காய் பூ வந்து இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துனா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏன்னா வெங்காயத்தாள் இது வந்து கொஞ்சம் காரமா இருக்கும், அந்த காட்டு வரும்னு வச்சுக்கோங்களேன். அதை அடக்கிறதுக்கு இந்த தேங்காய் பூவை வந்து கொஞ்சம் நீங்க சேர்த்து வச்சுக்கோங்க, ஓகேவா? அதிகமா சேர்த்து வச்சுக்கோங்க. எப்பயும் போல எண்ணெய், கடுகு உளுத்தம்பருப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, அவ்வளவுதான். இதுல வந்து நம்ம வெங்காயத்தாலே நம்ம பொரியல் பண்றதுனால வெங்காயம் இதுக்கு தேவையில்லை, நம்ம வணக்கிறதுக்கு வெங்காயம் அறுக்க தேவையில்லை. ஸோ அதனால ரொம்ப சிம்பிள் இது. நம்ம தாளிச்சு இருக்கிறது எப்படின்னு பார்த்தலாங்களா? எண்ணெய் வந்து இந்த வெங்காயத்தாளுக்கு எண்ணெய்க்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்தி விடுங்க, அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டெல்லாம், கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டெல்லாம். இப்போ வெங்காயத்தாள் கொட்டிடலாம். இப்போ இதுக்கு என்னென்ன போட்டெல்லாம் பார்த்துடலாங்களா? மஞ்சத்தூள், மிளகாத்தூள். மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக போடுங்க, ஏன்னா இது கொஞ்சம் காரமாக இருக்கும் வெங்காயத்தாள் ஏற்கனவே. அதனால மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுருங்க. தேவையான அளவு உப்பு. பாருங்க, நான் லைட்டாக தண்ணி தெளிக்கிறேன், ஜாஸ்தியெல்லாம் ஊற்றலை. இப்போ திறந்து பார்த்தெல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்தலாங்களா? லைட்டாக தான் நம்ம தண்ணி தெளிச்சிருக்கோம். வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு நம்ம வாயில போட்டு பார்த்தா தெரியும் வெந்துருச்சுப்பா. ஏன்னா இது வாங்கினது பிஞ்சு தண்டு, முத்த தண்டா இருந்தா நீங்க வந்து ரெண்டு தடவை கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு வேக வைக்கணும். இது வாங்கினது நான் வந்து பிஞ்சு தண்டு தான், உடனே வெந்துருச்சு ஒரே ஆவியில. இதுக்கு மேல நம்ம வந்து தேங்காய் பூவை போட்டுற வேண்டியதுதான். பிரட்டிடலாங்களா? தேங்காய் பூ போட்டாச்சு, அவ்வளவுதான், டிஷ் ரெடி ஆயிடுச்சு. பாத்திரத்துல மாத்திடலாங்களா? வெங்காயத்தாள் பொரியல் ரெடி. எப்படி இருக்கு? செம்மையா இருக்கா? தேங்காய்லாம் பூவெல்லாம் நிறைய போட்டு செம்ம டேஸ்ட். அதே மாதிரி டேஸ்ட்டும் அருமையா இருக்கும். குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. இந்த சீசன்ல தான் கிடைக்கும், கிடைக்கிறப்பே நீங்க வந்து செஞ்சிருங்க, விட்டுறாதீங்க. அதனால பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.